Muthuselvam weather man YouTube channel அனைவருக்கும் வணக்கம். ஒரு முக்கியமான விஷயம், இனிமேல் தினசரி வானிலை அறிக்கையில் காலையில் ஒரு பதினைந்து செகண்ட்ஸ்க்குள்ளே அட்வர்டைஸ்மெண்ட் இருக்கும். ஸோ ஒரு ஒரு நிமிஷத்தில் பதினைந்து செகண்ட்ஸ் தான் அட்வர்டைஸ்மெண்ட். ஸோ அந்த ஒரு நிமிஷத்தில் வரக்கூடிய அந்த பதினைந்து செகண்ட் அட்வர்டைஸ்மெண்ட்டை நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள், உங்களுக்கு தேவைப்பட்டால் யூஸ் பண்ணுங்கள். ஸோ நீங்களும் நம்ம யூடியூப் சேனலோட இணைந்து அட்வைஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தொடர்பு கொள்ள வேண்டிய number double eight zero seven three nine five four two nine. இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணி உங்களுடைய பிஸ்னஸ் இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணுங்கள். நம்ம யூடியூப் சேனலோட நீங்களும் அட்வர்டைஸ்மெண்ட் பார்ட்னராக இணையலாம்.
வணக்கம் தமிழ்நாடு மக்களை, ஐடிடி பஸ் புக்கிங் சர்வீஸ் உங்களை வரவேற்கிறது. இந்த பண்டிகை காலங்களில் உங்களுக்கு பஸ் டிக்கெட் கிடைக்கலையா? கவலையே படாதீங்க. Seven five nine eight nine six zero two zero four இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. நாற்பது சதவீத தள்ளுபடியோட ரெட் பஸ்ஸோடைய பார்ட்னர்ஷிப்ல உங்களுக்கு டிக்கெட் கொடுப்பாங்க. இன்ஸ்டன்டா இப்பயே புக் பண்ணுங்க.
Muthuselvam weather man YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். ஆகஸ்ட் மாதம் இருபத்தி நான்காம் தேதி இன்றைக்கான விரிவான காலை வானிலை அறிக்கையாக அதிகாலை சரியாக ஐந்து மணி அளவில் இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. தமிழகம் மற்றும் புதுவையில் இனி வரக்கூடிய நாட்களில் வானிலை நிலவரம் எந்த அளவில் இருக்கிறது, இன்றைக்கான மழை வாய்ப்புகள் தமிழ்நாடு மற்றும் புதுவையில் எந்த அளவில் இருக்கிறது என்பது பற்றி விரிவாக தெளிவாக நம்ம பேசியிருக்கிறோம். நம்ம யூடியூப் சேனலுக்கு புது பார்வையாளராக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து ஆல் என்கிற பெல் பட்டனை தொட்டு சப்ஸ்கிரைபாக மாற்றிக்கொள்ளுங்கள். நோட்டிஃபிகேஷனாக தினசரி வானிலை அறிக்கை வரும். முதலாவதாக வானிலை அமைப்பு. மகாராஷ்டிரா மாநிலம் மகாராஷ்டிரா மாநிலம் ஏற்கனவே நம்ம எதிர்பார்க்கப்பட்டது இருபத்தி ரெண்டாம் தேதி அறிக்கையிலே நம்ம குறிப்பிடத்தக்க சொல்லணும் அப்படின்னாக்க சொன்னோம் அப்படின்னாக்க இருபத்தி ரெண்டாம் தேதி சரியாக இருபத்தி மூன்றாம் தேதியே கோவா இடையே கரையை கடக்கும் அப்படின்ற மாதிரி காற்றழுத்த தாழ்வு பகுதியை நம்ம சொல்லியிருந்தோம். தமிழகத்தில் காற்று சுழற்சியாக நிலவி தமிழ்நாடு முழுவதும் பதினைந்து நாட்கள் கனமழை கொடுத்து, பிறகு கேரளாவிலும் பரவலாக மழையை கொடுத்து, பிறகு கர்நாடக மாநிலத்திலும் மழையை கொடுத்து, பிறகு அரபிக்கடலில் தாழ்வு பகுதியாக மாறி தற்போது கோவா மகாராஷ்டிரா இடையே அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்றைய தினம் கரையை கடந்திருக்கிறது. மகாராஷ்டிரா கோவா இடையே இந்த தாழ்வு பகுதி கரையை கடக்கும்போது பெரும் மழைப்பொழிவு கோவா இடையும் மகாராஷ்டிரா மும்பை உள்ளிட்ட பகுதிகளில் பெரும் மழைப்பொழிவு பதிவரிக்கிறது. இது வந்து தற்போதைய வானிலை அமைப்பு. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் நேற்று பரவலாக ஆங்காங்கே ஆங்காங்கே தென் தமிழக மாவட்டங்களிலும் உள் தமிழக மாவட்டங்களிலும் ஓரிரு இடங்களில் இடியுடன் கூடிய மழைப்பொழிவு பதிவாக தொடங்கியிருக்கிறது. இன்றிலிருந்து அடுத்து வரக்கூடிய இரண்டு தினங்களுக்கு கடந்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தை காட்டிலும் அடுத்து வரக்கூடிய இன்று, அதாவது தற்போது பேசி கொண்டிருக்கக்கூடிய மணி நேரங்களிலிருந்து அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் மதியம் மாலை இரவு நேரங்களை விட்டு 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 இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் தமிழ்நாட்டில் தென் மாவட்டங்களில் புதுக்கோட்டை, சிவகங்கை, தூத்துக்குடி மாவட்டத்துடைய கிழக்கு பகுதிகளிலும் மற்றும் விருதுநகர் மாவட்டங்களுடைய கிழக்கு பகுதிகளிலும் நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பிடத்தக்க தூத்துக்குடி, விருதுநகர், சிவகங்கை, புதுக்கோட்டை, திருச்சி, தஞ்சை, மதுரை, மதுரைக்கு கூட வாய்ப்பு இருக்கிறது. நேற்று கூட மதுரையில் பரவலாக அங்கங்கே அங்கங்கே மழை இருந்தது. அதே போன்று தான் அதாவது தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர் தொடங்கி மதுரை மாவட்டம் வரையிலும் பரவலாக மழை. அதுக்கு இந்த பக்கம் தெற்கு வந்தோம்னா புதுக்கோட்டையிலிருந்து சிவகங்கை, விருதுநகர், தூத்துக்குடி கிழக்கு பகுதி மற்றும் தூத்துக்குடி கோவில்பட்டி கிழக்கு பகுதி மற்றும் ராமநாதபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் இன்றைய தினம் பரவலாக இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகளும் இந்த மழை இருபத்தி ஏழாம் தேதி வரையிலும் தொடரும். ஆகவே கிழக்கு பகுதிகளை நம்பி விவசாயம் செய்யக்கூடியவர்கள் இந்த மழையை எதிர்பார்க்க முடியுமே தவிர்த்து ரொம்ப கடலோரத்தை ஒட்டி தான் பதிவாகும். உதாரணத்துக்கு விளாத்திகுளம் தொடங்கி விருதுநகரில் கூட சில பகுதிகளில் அந்த திருச்சுழி பகுதிகள் தொடங்கி அருப்புக்கோட்டை இந்த சுற்றுவட்டார பகுதிகள் தொடங்கி அதே போன்று சிவகங்கை மாவட்டம் முழுவதுமே பரவலாக, புதுக்கோட்டை மாவட்டம் முழுவதுமே பரவலாக, திருச்சி மாவட்டத்திற்கு தெற்கு தென்கிழக்கு பகுதிகளிலும் நாகப்பட்டினம், தஞ்சை, திருவாரூர் மாவட்டங்களில் இரவு, நள்ளிரவு, நாளை அதிகாலை நேரங்களிலும் மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. ஸோ வந்து அதிகாலை நேரங்களில் இருபத்தி ஏழாம் தேதி வரையிலும் நாகப்பட்டினம், தஞ்சை, திருவாரூர் மாவட்டங்களில் விட்டு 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 இடியுடன் கூடிய மழையும், திருச்சி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் இடியுடன் கூடிய மழையும் அதிகாலை நேரங்களிலும் காணப்படும். தென் மாவட்டங்களில் மாலை இரவு நேர மழையும், வட தமிழக மாவட்டங்களில் இந்த சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், புதுச்சேரி, நாகப்பட்டினம், தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம் இந்த மாவட்டங்களிலும், திருவண்ணாமலை மற்றும் ராணிப்பேட்டை, சேலம் இந்த மாவட்டங்களிலும் பரவலாக இடியுடன் கூடிய மழையும், மத்திய தமிழக உள் மாவட்டங்களில் திருச்சி உள்ளிட்ட மாவட்டங்கள் தொடங்கி நம்ம சேலம், ஈரோடு ஏற்கனவே சொல்ல சொன்ன மாவட்டங்கள் தான், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டங்களிலும், அரியலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் வருகின்ற நாட்களில், அதாவது இன்றிலிருந்து அடுத்து வரக்கூடிய மூன்று தினங்களில் ஓரிரு இடங்களில் மழை பெய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. வட மாவட்டங்களிலும் அதே நிலை தான், டெல்டா மாவட்டங்களிலும் அதே நிலை தான், இப்போ அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய மாவட்டங்களிலும் அதே நிலை தான், தென் மாவட்டங்களிலும் அதே நிலை தான். ஒரு சில சமயங்களிலும் ஓரிரு மணி நேரங்களிலும் காற்றின் திசை வேக மாறுபாடு, வெப்பநிலை உயர்தல் இவைகளின் காரணமாக ஆங்காங்கே ஆங்காங்கே மேகக்கூட்டங்கள் உருவாகி இடியுடன் கூடிய மழையாக பெய்வதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. இந்த மழைப்பொழிவுகளுக்கான வாய்ப்புகள் அடுத்து வரக்கூடிய இரண்டு தினங்களுக்கு நன்றாகவே காணப்படுகிறது. அதாவது பெரும்பாலான இடங்களில் மழை இல்லைனாலும் ஒரு ஒரு சில இடங்களில் மழை பெய்து கொண்டிருக்கக்கூடிய நிலை காணப்படும் தமிழ்நாடு மற்றும் புதுவையை பொறுத்தவரையில். அதே நேரம் இந்த சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்களில் ஆகஸ்ட் மாதத்திலேயே நல்ல மழை இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு கமெண்ட் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ நிறைய பேருக்கு வந்து கமெண்ட் இருக்குது, மழை இருக்குமா இருக்குமா. அதாவது நாங்கள் எங்களுடைய பொறுப்பு என்னென்னா உங்களிடம் சரியான தகவல்களை சரியான மணி நேரத்தில் புகுத்துவதே எங்களுடைய கடமை. என் என்னுடைய கடமை என்னென்னா சரியான டைமில் இந்தந்த மாவட்டங்களில் மழை இருக்கும் அப்படின்றத நம்ம சொல்லியிருக்கிறோம். நம்ம சொன்ன மாவட்டங்களை சொன்னபடி நூறு சதவீதம் உறுதியாக மழை பெய்திருக்கிறது. கடந்த ஆகஸ்ட் மூன்று நான்கு தேதியிலிருந்து தொடங்கிய மழைப்பொழிவு தீவிரமாக தென் மாவட்டங்களிலும் மத்திய மாவட்டங்களிலும் வட மாவட்டங்களிலும் ஆகஸ்ட் பத்தொம்போது, இருபது, இருபத்தி ரெண்டாம் தேதி, இருபத்தி ஒன்றாம் தேதி வரையிலும் நீடித்தது. நேற்றைய தினம் கூட பரவலாக அங்கங்கே அங்கங்கே மழை. ஆகவே மழைப்பொழிவுகளை பொறுத்தவரையில் சீரான முறையிலும் சீரான அமைப்பிலும் தொடர்ந்தது, நல்ல மழையாக பெய்தது. அது ஆகஸ்ட் மாதத்தில் இதுவரை இல்லாத அளவில் நம்ம அதிகமான மழை பெற்றிருக்கிறோம். இதுவரை எந்த ஆண்டுகளிலும் கடந்த ஆண்டுகளில் இல்லாத அளவில் மிக அதிகப்படியான மழைப்பொழிவுகளை நம்ம பார்த்துருக்குறோம். ஆகவே நம்ம சொன்ன அறிக்கையில் எந்த ஒரு பிழையும் இல்லை, மாற்றமும் இல்லை, சரியாக நடந்திருக்கிறது. அறிக்கையை கூர்ந்து கவனித்தவர்களும் தினசரி வானிலை அறிக்கையோடு இணைந்திருக்கவர்களுக்கும் நம்ம ஒன்பது மணி பத்து மணிக்கு நம்ம கடந்த ஒன் வீக்காக அப்டேட் வந்து கொடுத்துருந்தோம். ஸோ இந்த வாரத்துலேருந்து ஒரு ஏழு மணி எட்டு மணிக்குள்ளே அல்லது ஆறு மணிக்குள்ளே, இன்றைக்கி ஐந்து மணிக்கு கொடுக்க முடிந்தது, அதனால ஐந்து மணிக்கு கொடுத்துக்கிறோம். நாளை தினம் ஒரு ஏழு மணி எட்டு மணி போலவே தினசரி அந்த ஏழு மணி எட்டு மணி அளவில் வருகின்ற அறிக்கையை பின்தொடருமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். நீங்கள் தினசரி அறிக்கையை முழுவதுமாக கேட்டிருந்தால் மட்டுமே புரியும். அதே நேரம் நம்ம தேதியில் நீங்கள் ஒரு விஷயத்தை எல்லாருமே குறிச்சிக்கோங்க. இந்த சென்னை வட மாவட்டங்கள் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் அந்த மழைக்கான வாய்ப்புகள் இருக்கிறதான்னு கேட்குறவங்களுக்கும் நான் என்ன விஷயம் குறிப்பிட்றேன்னா, அறிக்கையில் சொல்லியிருக்கக்கூடிய தகவல் படி இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு தான் தீவிரமான சுற்றுகள் அமைவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. ஆக இருபத்தி ஏழாம் தேதியே பரவலாக மழை தொடங்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுவுமே பரவலாக இல்லைனாலும் கூட ஒரு ஐம்பத்தைந்து சதவீத விழுக்காடு என்பது இருபத்தி ஏழாம் தேதி. ஆக இந்த இருபத்தி ஏழாம் தேதிக்கு முன்கூட்டி இன்றைக்கி தேதி இருபத்தி நான்கு, நாளை இருபத்தி ஐந்து, நாளை மறுநாள் இருபத்தி ஆறு. ஆக கிருஷ்ண ஜெயந்தி முடிந்து அடுத்த நாள், அதாவது ம அந்த அடுத்த ஜெயந்தி மறுநாளும் கிருஷ்ணருக்கு பண்டிகை கொண்டாடக்கூடிய இருபத்தி ஆறாம் தேதி வரையிலும் மழை என்பது விட்டு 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 ஒரு சில இடங்களாகவே இருக்குமே தவிர்த்து பெரும் மழைகளோ பெரிய சுற்றுகளோ ஆனால் காணப்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைனாலும் கூட வெப்பநிலை உயர்வின் காரணமாக ஏற்படக்கூடிய காற்றின் வேகத்தன்மையின் மாறுபாடு காரணமாக சில இடங்களில் வழக்கமான முறையில் இடியுடன் கூடிய மழை நல்ல மழையாக கூட பதிவாகும். அதே நேரத்தில் இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகே நல்ல மழைக்கான வாய்ப்புகள் பெரும்பாலான இடங்களில் காணப்படுகிறது. ஆக நீங்கள் இருபத்தி ஏழாம் தேதிகளை திட்டமிட்டு வேளாண்மை பணிகளை செய்யுமாறு இருபத்தி ரெண்டாம் தேதியை நான் அறிவுறுத்தியிருக்கிறேன். ஆக தமிழகமெங்கும் இது பொருந்தும் அப்படின்றதையும் நான் மீண்டும் உங்களிடம் ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன். அதனால் இந்த கமெண்ட்ஸஸ் எல்லாம் வட மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், இந்த தென் மாவட்டங்களில் தான் அதிகமான மழை பெய்தது, வட மாவட்டங்கள் குறைவாக தான் இருக்கிறது அப்படின்ற கமெண்ட்ஸ் இதெல்லாம் தவிர்த்து விட்டு ஒரு நம்மளுடைய நோக்கம் என்ன, மழை, மழையே பெறக்கூடிய மழையை எதிர்பார்க்கிறோம். நான் மழையை ரசிக்கிறேன், நீங்கள் ரசிக்கிறீர்கள், இவ்வளோ தான் விஷயமே தவிர்த்து மழை வரும் கண்டிப்பாக. நம்மளுக்கு இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு இன்னொரு சுற்று இருக்கிறது, அது நல்ல மழையை தரும். அது உங்கள் பகுதிக்கும் உங்கள் இடத்திற்கும் நல்ல மழை கொடுக்கும், அது உங்களை மனதை குளிர்விக்கும் அப்படின்றத நல்ல செய்திகளையும் இனிப்பான செய்திகளையும் இந்த காலை பொழுதில் உங்களிடம் தெளிவாக குறிப்பிட்டுக் கொள்கிறேன். மேலும் சூரியனுடைய குத்துக்கதிர் தற்போது வந்து கொண்டிருக்கிறது. நான் ஏற்கனவே சொன்ன தற்போது தான் சூரியனுடைய குத்துக்கதிர் விழுந்து கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டில். இந்த சூரியனுடைய குத்துக்கதிர் முழுவதுமாக விழுவதற்கு செப்டம்பர் வரை ஆகுன்ற மாதிரி சொல்லியிருக்கோம். ஆக செப்டம்பர் அக்டோபர் தமிழ்நாட்டில் இயல்பை விட வெப்பநிலை கூடவே இருக்கும். தற்போது இது ஆரம்பகட்ட நிலை. ஆக இதை பார்த்தே நிறைய பேர் வந்து சென்னையில் ரொம்ப hot, over hot, over heat இந்த மாதிரியான கமெண்ட்ஸஸ் எல்லாம் பதிவு பண்ணுறாங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் நான் முதல்லேயே விளக்கம் கொடுத்தது இருபதாம் தேதியே நான் விளக்கம் கொடுத்துருக்கிறேன். பத்தொன்பதாம் தேதியிலேருந்து விளக்கம் கொடுத்து கொண்டு இருக்கிறேன் நம்ம ஃபாலோவர்ஸ்க்கு. ஸோ ஃபாலோவர்ஸ் அதாவது அனைவருக்குமே அதாவது இப்பயுமே நான் என்ன சொல்கிறேன்னா, அது நம்ம விட்டு அந்த சூரியன் குத்துக்கதிர் வழக்கமான முறையில் அதுக்கு பேர் என்னென்னா ஐடிசிசெட் சொல்லுவோம். அது வந்து நம்மளுக்கு வந்து கொண்டிருக்கிறது. அந்த இன்ட்ரோ டிராபிக்கல் கன்வெக்சன்ஸ் அப்படின்னு சொல்லுவோமா, அது வந்து தற்போது கன்வெக்சன் ஜோன் வந்து வந்து கொண்டிருக்கிறது. அந்த ஜோன் நம்ம தமிழ்நாட்டில் இப்போ நம்ம கரண்டில் தமிழ்நாடு ஜோனில் இருக்குது. ஸோ அந்த தமிழ் இனி வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக நம்ம ஜோனை விட்டு செப்டம்பர் இறுதிக்குள்ளே விலகிவிடும். அப்போ விலகி கொள்ளுகின்ற காரணத்தினால எப்பயுமே ஜோனில் இருக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது வரதுக்கு முன்னாடி மழை அதிகமாக கிடைக்கும். ஜோனை விட்டு விலகும் போது மழை அதிகமாக கிடைக்கும். ஆக ஐடிசிசெட்டை பொறுத்தவரையில் நம்ம பகுதியில் இருக்குதுன்னா நல்ல மழை கொடுக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றம் இல்லை. நீங்கள் செப்டம்பரில் மிக அதிகப்படியான மழை இருக்கிறது. இந்த சுற்றை விட செப்டம்பர் சுற்று நன்றாக தமிழகம் மற்றும் புதுவையில் இருக்கிறது. ஆக அந்த சுற்று மழையை பயன்படுத்தி விவசாய பணிகளை துவக்கலாம். இந்த ஆண்டு அக்டோபர் மாதத்தில் எந்த அளவிற்கு மழை, செப்டம்பர் மாதத்தில் எந்த அளவுக்கு மழை என்பதை மாத வானிலை அறிக்கையும் வர இருக்கிறது நம்ம யூடியூப் சேனலை. அதை பார்த்து திட்டமிட்ட வேளாண்மை பணிகளை பண்ணுங்கள். மதியம் அல்லது மாலை வானிலை அறிக்கையில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். தொடர்ச்சியாக இணைந்திருந்து மீண்டும் ஒரு முறை சொல்கிறது என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இணைந்திருங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம் தமிழ்நாடு மக்களை, ஐடிடி பஸ் புக்கிங் சர்வீஸ் உங்களை வரவேற்கிறது. இந்த பண்டிகை காலங்களில் உங்களுக்கு பஸ் டிக்கெட் கிடைக்கலையா? கவலையே படாதீங்க. Seven five nine eight nine six zero two zero four இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. நாற்பது சதவீத தள்ளுபடியோட ரெட் பஸ்ஸோடைய பார்ட்னர்ஷிப்ல உங்களுக்கு டிக்கெட் கொடுப்பாங்க. இன்ஸ்டன்டா இப்பயே புக் பண்ணுங்க.